கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காரில் சென்ற நடிகைக்கு ஒரு கும்பல் பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கு. இதில் எட்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட நடிகர் திலீப் மீதான வழக்கில் எர்ணாகுளம் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. கோவா நைட் கிளப்பில் சிலிண்டர் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்த சம்பவம். கிளப்பில் எண்பது பேர் வரை கூடியிருந்ததாகவும் விபத்து ஏற்பட்ட போது வெளியேற ஒரே ஒரு வழி மட்டுமே இருந்ததாகவும் விபத்தில் சிக்கி உயிர் தப்பிய ஆஷிஷ் என்பவர் கூறியுள்ளார். கோவாவில் பிரபல இரவு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் தொடர்புடைய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அர்போரா பகுதியில் உள்ள பர்ச் பை ரோமியோ லேன் என்ற பிரபல இரவு விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்த நிலையில் விடுதியின் ஊழியர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் அறிவித்துள்ளார்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.